நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பழனியில் தேசிய வாக்காளர் விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு பழனியில் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் வாக்களிப்பதை மக்கள் தங்கள் கடமையாக கருத வேண்டும் என்ற விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்த தேசிய வாக்காளர் நாள் நேஷனல் ஓட்டர்ஸ் டே பழனியில் வருவாய்த்துறை சார்பில் நடைபெற்ற பேரணியை பழனி சார் ஆட்சியர் கிஷன்குமார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பழனி அருள்மிகு பழனி ஆண்டவர் ஆண்கள் கலை கல்லூரியில் இருந்து துவங்கிய விழிப்புணர்வு பேரணியில் 500க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் பங்கேற்று நகரின் முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக சென்றனர். இந்திய அரசாங்கத்தால் இளம் வாக்காளர்களை ஊக்கப்படுத்துவதற்காக தேசிய வாக்காளர் நாள் நேஷனல் ஓட்டர்ஸ் டே அனுசரிக்கப்படுகிறது. இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 25ஆம் தேதி தேசிய வாக்காளர் நாள் ஆகும். வாக்களிப்பதை மக்கள் தங்கள் கடமையாக கருத வேண்டும் என்ற விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்துவது இந்நாளின் நோக்கமாகும். 18 வயது நிரம்பிய இந்திய குடிமக்கள் அனைவரும் வாக்களிக்க தகுதி வாய்ந்தவர். தேர்தல் என்பது பொதுவாக 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை வருகிறது. சாதி, மதம், இனம் என்ற வேறுபாடுகளை களைந்து 18 வயது நிரம்பிய இந்திய குடியுரிமை பெற்ற மக்கள் அனைவரும் வாக்களிக்க தகுதி உள்ளவர்கள். வாக்காளர் அனைவருக்கும் வாக்காளர் அடையாள அட்டை ஒன்று தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்படுகின்றது. விழிப்புணர்வு பேரணியில் வட்டாட்சியர் பிரசன்னா, துணை வட்டாட்சியர் மைதிலி உள்ளிட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக பாலமுருகன்.